கேரளா மாநிலம் பாலக்காடு அருகே தோஷத்தை நிவர்த்தி செய்ய பூஜை செய்ய வேண்டும் என்று கூறி ஜோதிடரை வீட்டுக்கு வரவழைத்திருக்கிறார் பெண். அந்த வீட்டில் நடந்த சம்பவம்தான் இப்போது கேரளாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. 2 பேரை கைதாகி உள்ளனர். மிச்சம் 7 பேரை போலீசார் தேடி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற நியூஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கேரள மாநிலம் மலப்புரம் அருகே உள்ளது மஞ்சரி என்ற பகுதி. இங்குள்ள கிராமத்தை சேர்ந்த 44 வயதான மைமுனா என்ற பெண், இவர் கடந்த சில வருடமாகவே கூடலூரில் வசித்து வருகிறார். கடந்த 2 நாட்களுக்கு முன் ஒரு இளைஞரை அழைத்து கொண்டு பாலக்காடு கொல்லங்கோட்டில் உள்ள ஒரு பிரபல ஜோதிடரின் வீட்டுக்கு மைமுனா சென்றிருக்கிறார். அப்போது ஜோதிடரிடம் கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து கொயிஞ்சாம்பாறையில் வசித்து வருவதாகவும் தன்னுடைய வீட்டில் சில பிரச்சனைகள் இருப்பதால் தோஷத்தை நிவர்த்தி செய்ய வீட்டுக்கு வந்து பூஜை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே ஜோதிடரும் நிச்சயம் வீட்டுக்கு வருவதாக சொல்லியிருக்கிறார். அதன்படியே சம்பவத்தன்று கொயிஞ்சாம்பாறைக்கு ஜோதிடர் சென்றனர். அவரை கல்லாண்டி சுல்லாவில் உள்ள ஒரு வீட்டுக்கு 2 பேர் வரவேற்று அழைத்து சென்றார்கள். ஆனால் அது மைமுனாவின் வீடு கிடையாது. ஏகப்பட்ட கொலை வழிப்பறி கேஸ்களில் தொடர்புடைய பிரதீஷ் 36 என்ற ஒரு ரவுடியின் வீடாகும். இது தெரியாமல் அந்த பெண்ணின் வீடு என்று நினைத்து ஜோதிடர் வீட்டுக்குள் சென்றார். ஜோதிடரை அந்த பெண் வரவேற்றார். பெண்ணுடன் மேலும் 9 பேர் அந்த வீட்டில் இருந்தனர். அப்போது அங்கிருந்த பிரதீஷ் திடீரென ஜோதிடரை மிரட்டி அந்த வீட்டிலிருந்து ஒரு ரூமுக்குள் சென்றார். அவர்களது பின்னாடியே மைமுனாவும் அந்த ரூமுக்குள் சென்றார். பிரதீஷும் அந்த பெண்ணும் சேர்ந்து ஜோதிடரை மிரட்டி அவரது ஆடைகளை களைந்து நிர்வாணப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த நிர்வாண கோலத்தில் ஜோதிடரை நிற்க வைத்து அவருக்கு பக்கத்தில் மைமுனாவும் நெருக்கமாக நின்று கொண்டார். இப்போது இருவரையும் பிரதீஷ் ஆபாச போட்டோக்களை எடுத்தார். அந்த போட்டோக்களை சோசியல் மீடியாவிலும் உறவினர்களுக்கும் அனுப்ப போவதாக சொல்லி மிரட்டினார். ரூபாய் 20 லட்சம் பணம் தர வேண்டும் என்று கேட்டதுடன் ஜோதிடர் அணிந்திருந்த 4.5 பவுன் நகை, செல்போன், ரூபாய் 5000 பணத்தை பறித்து கொண்டனர். வீட்டிற்குள் வைத்து ஜோதிடரை இப்படி இருவரும் மிரட்டி கொண்டிருந்த போது திடீரென போலீஸ் வந்துவிட்டது. அதாவது ஏற்கனவே ஒரு குற்ற வழக்கு தொடர்பாக பிரகதீஷை தேடிக்கொண்டு தற்செயலாக வந்துள்ளனர் போலீஸ். போலீஸ் வீட்டுக்குள் நுழைந்ததுமே அங்கிருந்த மொத்த பேரும் அலறடித்து கொண்டு ஓடினார்கள். தன்னுடைய உடைகளை எடுத்துக்கொண்டு ஜோதிடரும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். போலீசார் விரட்டி சென்று யாரையும் பிடிக்க முடியவில்லை. இதனால் சிற்றூர் போலீசார் அங்கிருந்து திரும்பி சென்றுவிட்டதால் அந்த வீட்டில் அதுவரை என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு தெரியாது.
இதனிடையே போலீசாரை பார்த்ததுமே தப்பி ஓடிய மைமுனா நடுவழியிலேயே கீழே தடுமாறி விழுந்துவிட்டார். அவரை அங்கிருந்தவர்கள் மீட்க முயன்றனர். அப்போது அந்த பெண் போதையில் இருப்பது தெரிய வந்தது. என்ன நடந்தது என்று மைமுனாவிடம் கேட்டதற்கு பொதுமக்களை போதையிலே திட்டியிருக்கிறார். இதன் பிறகு அந்த பகுதியினர் கொயிஞ்சாம்பாறை போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் அங்கு விரைந்து சென்று நடத்திய விசாரணையில்தான் ஜோதிடரை வரவழைத்து நிர்வாணமாக்கியது, நகைப்பணம் பறித்தது என எல்லாமே தெரிய வந்தது. இதையடுத்து மைமுனாவை போலீசார் கைது செய்து ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்றனர். இதன் பிறகு அதே கொழிஞ்சாம்பாறை போலீஸ் ஜோதிடர் புகார் செய்தார். இந்த புகாரின்படி வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஜோதிடரை மிரட்டிய ஸ்ரீஜேஷ் 26 என்ற இளைஞர் மட்டும் தற்போது கைதாகியிருக்கிறார். முக்கிய குற்றவாளி பிரதீஷ் உள்பட 7 பேர் போலீசார் தேடி கொண்டிருக்கிறார்கள். நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.